மீண்டும் வெளியான நடிகையின் நிர்வாண வீடியோ. ராதிகா ஆப்தேவும் நிர்வாண சர்ச்சைகளும் ஓய்வதே இல்லை. ஏற்கனவே பலமுறை ராதிகா ஆப்தேவின் அரை நிர்வாண, முழு நிர்வாண மற்றும் ஆபாச படங்கள் இணையத்தில் வெளியாகின. இவங்களுக்கு இதே வேலையா போச்சு என இந்த படங்களை வெளியிட்டவர்களை திட்டிவிட்டு அடுத்த நிர்வாண காட்சியில் நடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார் ராதிகா. இந்த நிலையில் மீண்டும் ஒரு நிர்வாண காட்சியின் படங்கள் வெளியாகியுள்ளன. bombairiya என்கிற படத்தில் இக்காட்சி இடம்பெற்றுள்ளது. இது குறித்து படத்தின் இயக்குனர் மைக்கேல் ஈவார்ட் கூறுகையில், ஏற்கனவே ஒரு நிர்வாண காட்சி வெளியாகி இணையமே பரபரப்பில் இருந்த போதுதான் இந்த காட்சியை நாங்கள் படமாக்கினோம். ராதிகா ஆப்தே எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக நடித்தார். படத்தில் அவருடைய செல்போனை ஒருவர் திருடிவிடுவார். திருடனை தீவிரத்துடன் துரத்துவார் ராதிகா. ஏனெனில் அதில் அவர் குளிக்கும் காட்சி ஒன்றின் வீடியோ இருக்கும். ஹோலி கொண்டாட்டத்திற்கு பிறகு வண்ணப் பொடிகளை கழுவ குளித்த போது எடுத்த வீடியோ இது. இந்த காட்சியில்தான் அவர் தயங்காமல் நடித்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்தார். மற்றபடி இதை வைத்து நாங்கள் விளம்பரம் தேடவில்லை என்றார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.